கலித்தொகை - முல்லைக் கலி எல்லா. இஃது ஒன்று கூறு குறும்பு இவர் புல்லினத்தார்க்கும் குடம் சுட்டவர்க்கும் எம் கொல் ஏறு கோடல் குறை என கோவினத்தார் பல் ஏறு பெய்தார் தொழூஉ தொழுவத்து சில்லைச் செவி மறை கொண்டவன் சென்னி குவி முல்லை கோட்டம் காழ் கோட்டின் எடுத்துக் கொண்டு ஆட்டிய ஏழை இரும்புகர் பொங்க அப்பூ வந்து என் கூழையுள் வீழ்ந்தன்று மன். அதனை கெடுத்துப் பெற்றாற் போல் கொண்டு யான் முடித்தது கெட்டனள் என்பவோ யாய் இஃதொன்று கூறு கேட்டால் எவன் செய்ய வேண்டுமோ? மற்று அவன் கண்ணி அன்றோ அது? பெய் போது அறியா தன் கூழையுள் ஏதிலான் கை பூனை கண்ணி முடித்தாள் என்று யாய் கேட்பின் செய்வது இலாகுமோ மற்று எல்லாத் தவறும் அரும் ஒ. அழுது அழுமாறு. ஆயர் மகன் ஆயின் ஆய மகள் நீ ஆயின் நின் வெய்யன் ஆயின் அவன் வெய்யை நீ ஆயின் நின்னை நோதக்கதோ இல்லைமன் நின் நெஞ்சம் அன்னை நெஞ்சு ஆகப் பெறின் அன்னையோ ஆயர் மகனையும் காதலை கைம்மிக நாயையும் அஞ்சுதியாயின் அரிதுளரோ நீ உற்ற நோய்க்கு மருந்து மருந்து இன்று யான் உற்ற துயர் ஆயின் எல்லா. வருந்துவேன் அல்லனோ யான்? வருந்தாதி மண்ணி மாசு அற்ற நின் கூழையுள் ஏற அவன் கண்ணி தந்திட்டது எனக் கேட்டு திண்ணிதா தெய்வமால் காட்டிற்று இவட்கு என நின்னை அப்பொய் இல் பொதுவர்க்கு அடை சூழ்ந்தார் தந்தையோடு ஐயன்மார் எல்லாம் ஒருங்கு. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள். குறும்பு செய்யும் இடையர்களுக்கும் காளைகளை அடக்குவதில் வல்லவர்களுக்கும் எங்கள் கொல்லும் காளைகளை அடக்குவது உங்களுக்குரிய கடமை என்று சொல்லி மாட்டு உரிமையாளர்கள் பல காளைகளை தொழுவத்தில் விட்டார்கள். அந்த தொழுவத்தில் சிறிய காதுகளை மறைத்த தலையில் முல்லை மாலை அணிந்திருந்த ஒருவன் கயிறு கட்டிய கொம்புகளை பிடித்து ஒரு காளையை அடக்கினான். அவன் அடக்கிய ஏழை என்னும் பெரிய புள்ளியுள்ள அந்த காளை துள்ளிய போது அவன் தலையிலிருந்த முல்லைப் பூ என் கூந்தலில் வந்து விழுந்தது. நான் தொலைத்த ஒரு பொருளை திரும்பப் பெற்றவள் போல அதை எடுத்து என் கூந்தலில் சூடிக்கொண்டேன். அவள் கெட்டுப்போனாள் என்று என் தாய் சொல்வாளோ? நான் ஒன்று கேட்கிறேன். இதை என் தாய் கேட்டால் என்ன செய்ய வேண்டுமோ? அது அவனுடைய மாலை அல்லவா? இதுவரை பூ சூடாத தன் கூந்தலில் அந்நியன் ஒருவன் கையால் தொடுத்த மாலையைச் சூடினாள் என்று என் தாய் கேட்டால் என்ன செய்வது? என் தவறு நீங்க வழி சொல்.
அது நீங்க வழி. அப்போது தோழி தலைவியிடம் கூறுகிறாள், அவன் ஆயர் மகன், நீ ஆயர் மகள். அவன் உன்னை விரும்பினால், நீ அவனை விரும்பினால், உன்னை பழித்து பேசுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் உன் மனம் உன் தாயின் மனம் போல இருக்காதே. மீண்டும் தோழி சொல்கிறாள், ஐயோ, நீ ஆயர் மகனை காதலித்து உன் தாய்க்கும் மிகவும் பயப்படுகிறாய் என்றால், நீ அடைந்த இந்த நோய்க்கு காதல் துயரத்திற்கு மருந்து கிடைப்பது அரிது. தலைவி தோழியிடம் கூறுகிறாள், என் இந்த துயரத்திற்கு மருந்து இல்லை என்றால் தோழி, நான் வருந்த மாட்டேனா? தோழி தலைவியை தேற்றிக் கூறுகிறாள், வருந்தாதே. தூய்மையான உன் கூந்தலில் அவனது மாலை தானாக வந்து விழுந்தது என்று பெரியோர்கள் கேட்டதும், இவளுக்கு தெய்வம்தான் இந்த வழியைக் காட்டியுள்ளது என்று கருதி, உன் தந்தையும் உன் பெரியோர்கள் அனைவரும் சேர்ந்து பொய்யில்லாத அந்த ஆயன் மகனுக்கு உன்னை திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டார்கள். சுருக்கம்: தலைவிக்கு வந்த காதல் துயரத்தை கண்ட தோழி, கவலைப்படாதே என்றாள். தலையிலிருந்து பூ விழுந்ததை தெய்வச் செயல் என கருதிய தலைவியின் தந்தை மற்றும் பெரியோர்கள் அவளை அந்த ஆயன் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டார்கள் என்று கூறி அவளைத் தேற்றினாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.